எல்லாருக்கும் வணக்கம், நான் Ka6thick. ஸோ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா தாட்ஸுங்க, அதாவது எண்ணம். ஸோ இந்த எண்ணம் எதனால் வருது, அதிகமாக நம்ம ஓவர் திங்க் பண்ணிக்கிட்டு இருப்போம். இதை எப்படி தடுக்கலாம்? இந்த வீடியோ முடிகிறப்ப வந்து உங்களுக்கு நீங்கள் என்ன தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னா, எப்படி இந்த ஓவர் திங்கை வந்து கண்ட்ரோல் பண்ணி நம்ம எப்படி ஒரு காமாக ஒரு சைலன்ஸாக எப்படி மெயின்டைன் பண்ணலாம், கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சிம்பிளாக ஒரு 10 நிமிஷத்தில் நீங்கள் அடிக்கடி யோசிக்கிற எல்லா விஷயத்தையும் என்னால் கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வர முடியும். ஸோ மறக்காமல் ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். அப்படின்னா தான் நான் என்ன சொல்ல வர்றேன், ஒரு முக்கியமான ஒரு டீட்டெயில் கூட மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நான் தான் Ka6thick. எதனால் வந்து அதிகமாக தாட்ஸ் வருது அப்படின்னா ஒரு 5 விஷயம்னால தாங்க அதிகமாக நமக்கு தாட்ஸ் வருது. இதை தவிர வேறு எதுனாலையும் வர முடியாது. ஃபஸ்ட்டு விஷயம் வந்து அதில் தேவை. ஃபஸ்ட் நமக்கு என்ன தேவையோ அதை நம்ம கரெக்டாக பிளான் பண்ணி அதை மட்டும் நம்ம யோசித்தோம்னா ஓவர் திங்க் ஸ்டாப் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம மனசுக்கு முக்கியமான தேவை வந்து நல்லா சாப்பாடு, போட்டுக்கிட்டு இருக்க ட்ரெஸ்ஸு, ஒரு நல்ல வீடு. ஸோ இதை வந்து நம்ம கரெக்டாக எல்லாத்தையும் பிளான் பண்ணிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட் ஒன்றை ஈஸியாக தூக்கிடலாம். ஸோ செகண்ட் ஒன்று விஷயம் வந்து பழக்கம். ஒரு பழக்கத்தினால வந்து தேவை வரலாம். ஸோ இப்போ வந்து நான் காலைல எழுந்திரிச்சு ஒரு 8 மணிக்கு நான் சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னா, ஸோ அந்த 8 மணிக்கு வந்து நான் எப்படி அந்த சாப்பாடு ரெடி பண்ண போகிறேன் அப்படின்றத நான் முன்னாடியே பிளான் பண்ணிடணும். ஸோ அப்போனா தான் கரெக்டாக அந்த 8 மணிக்கு நான் சாப்பிட முடியும். ஒரு வேளை நான் பிளான் பண்ணாமல் நைட்டு தூங்கிட்டு 8 மணிக்கு திடீர்னு எழுந்திரிச்சு சாப்பாடு ரெடி பண்ணணும், அவசர அவசரமாக யோசிப்போம் தெரியுமா, அடுத்து என்ன பண்ணலாம் அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பதட்டத்திலே தெரியாமல் இருக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம அதை பிளான் பண்ணியிருக்கணும். ஓகேவா? ஸோ தேர்ட் விஷயம் வந்து சுச்சுவேஷன். ஸோ நம்ம பிளான் பண்ண மாதிரி எல்லா விஷயமும் நடந்துருமா? டெஃபினட்டாக கிடையாது. ஏன்னா சுச்சுவேஷன் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ இப்போ நான் அந்த வீடியோ எடுக்கணும்னு நினைக்கிறேன், என்னால் கரெக்டாக இதே டயத்துக்கு எடுத்து முடிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? டெஃபினட்டாக இல்லை. ஏன்னா நான் அந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கும்போதே நாய்க்குட்டி கத்தும், திடீர்னு எங்கள் அம்மா வருவாங்க, திடீர்னு வந்து எங்கள் அம்மாச்சி அங்கே இருக்கிற புறா காக்கா எல்லாமே கத்திகிட்டு இருக்கோம், திடீர்னு நான் பேசிகிட்டு இருக்கும்போது மறந்துடுவேன். ஸோ இது எல்லாத்தையும் நான் கண்ட்ரோல் பண்ணி பேசணும் அப்படின்னா அந்த சுச்சுவேஷனை என்னால் ஹேண்டில் பண்ண தெரிஞ்சிருக்கணும். ஸோ ஒவ்வொரு சுச்சுவேஷன் வந்தாலும் அதை எப்படி நம்ம ஈஸியாக டேக் ஓவர் பண்ணுறோம் அப்படின்றத நாம் கற்று வச்சுட்டு இருந்தால் மட்டும்தான் ஸோ அதை வந்து ஈஸியாக கிராக் பண்ணி உடச்சி எஞ்சிட்டு வெளில வர முடியும். ஸோ மூணாவது விஷயம் வந்து சுச்சுவேஷன் நம்ம ஹேண்டில் பண்ண தெரியணும். ஸோ நாலாவது விஷயம் என்னென்னா பிறர் மனசை தூண்டுறது. இப்போ வந்து நான் வந்து படிக்கணும்னு நினைக்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள் நான் மேக்ஸ் கிளாஸில் அந்த மேக்ஸை போடணும்னு நினைக்கிறேன். என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து வா மச்சான் விளாட்லாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. ஓகே, விளாட்றது ரைட். ஏன்னா நம்ம இந்த ஒரு வயசில் பண்ணாமல் வேறு எப்போ பண்ண போகிறோம்? ஸோ இருந்தாலும் அப்போ நம்மளை தூண்டுறப்ப வந்து நமக்கு ஒரு செல்ஃப் கண்ட்ரோல்ன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. நம்ம இப்போ என்ன பண்ணணும், இந்த ஒர்க்கை முடிச்சதுக்கப்புறம் நம்ம அதுக்கு போய் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு செல்ஃப் கண்ட்ரோல் வந்து நம்மகிட்ட இருக்கணும். ஸோ அப்படின்னா தான் வந்து நம்ம யாரும் நம்மளை தூண்டி விட்டு என்ன பண்ணாலும் போய் தூண்டி விட்டு நம்ம உன்னை ஏற்றி விட்டு ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து மாட்டி விட்டு ட்ரை பண்ணுவாங்க, அது யாராக இருந்தாலும் சரி. ஸோ அப்போதைக்கு வந்து நம்ம செல்ஃப் கண்ட்ரோல் நம்ம இல்லை அப்படின்னா ஸோ அந்த இடத்துல வந்து இந்த பிரச்சனைலாம் ஓடும். இந்த பிரச்சனைலேருந்து நம்மளால் தப்பிக்கவே முடியாது. ஸோ அப்போ வந்து நம்ம மைண்டு காமாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் யோசித்து எல்லாத்தையும் பண்ண முடியும். ஸோ அந்த நேரத்தில் வந்து ஏதாவது தாட்டு போனால் என்ன ஆகும் அந்த மாதிரி ஏதாவது யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா இழுத்துட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த நேரத்தில் வந்து மைண்ட் செட்டு காமாக இருக்கணும். ஸோ அஞ்சாவது விஷயம் வந்து ஜெனட்டிக்கால வரும். ஸோ எங்கள் அப்பா வந்து தொண தொண பேசிக்கிட்டே இருந்தாங்கன்னா அப்பா மாதிரி புள்ள இருப்பாங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு சொல்லுவாங்க. ஸோ வந்து இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா என்னோடய ரைட் ஹேண்டு வந்து எங்கள் அப்பா மாதிரி இருக்கும், லெஃப்ட் ஹேண்டு வந்து எங்கள் அம்மா மாதிரி இருக்கும். ஸோ எல்லாத்துக்கும் அதே மாதிரி தான் இந்த ஒரு இதை பேஸ் பண்ணி தான் எல்லாத்துக்குமே இருக்குது. ஸோ அப்போ நாம் கோவப்படுற காரணம் வந்து நம்ம அம்மா அப்பா கோவப்பட்டுருந்தாங்கன்னா நமக்கு அதுக்கு வர்றதுக்கான சான்சஸ் ஜெனட்டிக் மூலியமாக வர்றோம். ஸோ இந்த ஒரு 5 விஷயத்தினால மட்டும்தான் நமக்கு கோவம் வர்றது, கோவம், தாட்ஸ், எண்ணங்கள் எல்லாமே வர்றதுக்கான ரீசன் வழிகள் வந்து இந்த 5 விஷயத்தில் தான் வரவே முடியும். ஸோ இதை நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்றது வேணால் நம்ம கையில் இருக்குது. ஸோ அதை என்னால் உங்களுக்கு சொல்லித்தர முடியும். அதுக்கு ஒரு சின்ன ஒரு குட்டி ஃபார்முலா தாங்க. ஸோ இந்த ஃபார்முலா வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஈஸியாக கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ அதைத்தான் நான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக ஒர்க் ஆகுதான்னு கேட்டிங்கன்னா ஆகிட்டே இருக்குது. எனக்கே தெரியுது நான் முன்னாடி எப்படி இருந்தேன், இப்போ எப்படி இருக்கேன் அப்படின்ற மாதிரி எனக்கே தெரியுது. ஓகேவா? நம்ம தாட்ஸை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம தாட்ஸ் வந்து எவ்வளோ ஃப்ரீக்குவன்சி லெவலில் இருக்குது அப்படின்றத நமக்கு தெரிஞ்சுக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ இந்த ஃப்ரீக்குவன்சி லெவல் வந்து கம்மியாக இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு நம்ம வந்து மைண்டு வந்து காமாக இருக்கும். எதையுமே அவ்வளோவா சீக்கிரம் நம்ம யோசிக்க மாட்டோம். யோசிக்க மாட்டோம் மீன்ஸ் இப்போ இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணலாமா வேணாமா அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒன்று ஏதாவது இதை பற்றியாவது யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. ஓகேவா? ஸோ அந்த ஒரு யோசனையை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது வந்து இந்த ஃப்ரீக்குவன்சி லெவல் தான். ஸோ சாதாரண மனுஷனுக்கு எவ்வளோ இருக்கும் அப்படின்னா 14லேருந்து 40 வரை இருக்கும். ஸோ அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு குட்டி ஃபார்முலா இருக்குது, அதை நான் சொல்கிறேன். அதிகமாக இருக்கிற கம்மியாக இருக்கிறது வந்து யாருக்கு இருக்குது அப்படின்னா அந்த தியானம் பண்ணுவாங்கள்ல, ஸோ அவங்களுக்கு இருக்குது. அப்புறம் யானைக்கு இருக்குது. ஸோ அதனால தான் யானை வந்து எவ்வளோ அடித்தாலும் வந்து அது கத்தாது, அலறாது, அதோட மைண்ட் செட் வந்து அவ்வளோ காமாக இருக்கும். ஸோ இந்த ஃப்ரீக்குவன்சி லெவலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு குட்டி ஃபார்முலா இருக்குது, அதை நான் இப்போ சொல்கிறேன். ஓகே பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு ட்ரையாங்கிள் ஷேப் எடுத்துக்கோம், பாஸ்ட், ப்ரெசன்ட், ஃப்யூச்சர். ஸோ இந்த 3 விஷயத்த நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம தாட்ஸை கண்ட்ரோல் பண்ணிடலாம். ஸோ எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னா, பாஸ்ட்னால் என்னங்க? பாஸ்ட்னால் நடந்து முடிஞ்ச ஒரு விஷயம், ப்ரெசன்ட்னா இப்போ நடந்துக்கிட்டு இருக்க ஒரு விஷயம், ஃப்யூச்சர்னால் இனி நடக்க போகிறது. ஆனால் ஆக்சுவலி பாஸ்ட், ப்ரெசன்ட், ஃப்யூச்சர் அப்படின்னா மூணுமே ஒன்று.
எப்படிடா மூணுமே ஒன்று அப்படின்னு சொல்லி தானே யோசிக்கிறீங்க. ஒரு சிம்பிளாக ஒன்று சொல்கிறேன். இப்போ இவ்வளோ நேரம் பேசியிருந்ததில்ல, ஒரு செகண்டுக்கு முன்னாடி வந்து பாஸ்ட்டாக ப்ரெசண்ட்டாக ஃப்யூச்சரா? ஆக்சுவலாக அது பாஸ்ட். ஏன்னா அது முடிஞ்ச விஷயம் தானே பாஸ்ட்டாக மாற முடியும். பாஸ்ட்டுங்கிறது ஒரு செகண்டுக்கு முன்னாடி இருக்கிற வரையும் வந்து பாஸ்ட்டு. ஒரு செகண்டுக்கு அப்புறம் வரப்போகிற எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது ஃப்யூச்சர். ஓகேவா? ஸோ இப்போ அந்த ஒரு செகண்டுக்கு இந்த ஒரு செகண்டுக்கு இடையில இருக்குது தெரியுமா, அதுதான் ப்ரெசண்ட்டு. இது மொத்தமாக சேர்ந்தது தான் நிகழ்காலம். அதாவது இப்போ நம்ம நடந்துக்கிட்டு இருக்க ஜஸ்ட் now. So இந்த ஒரு விஷயத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னா நம்ம பாஸ்ட்டு, ப்ரெசன்ட், ஃப்யூச்சர் இந்த மூணு விஷயத்தையுமே நம்ம ஈஸியாக கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும்? இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணுமோ அதை இப்போவே பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா இந்த மூணு விஷயத்தையும் ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிடலாம். ஸோ செகண்ட் ஃபார்முலா என்ன அப்படின்னா, நான், இயற்கை, சமுதாயம். ஸோ ஒரு கேள்வி கேட்குறேன், நான் அப்படிங்கிறது வந்து இயற்கையா இல்லை செயற்கையா? இப்போ நான் அப்படிங்கிறது வந்து ஒரு இயற்கையா செயற்கையா? ஆப்வியஸ்லி நான் ஒரு இயற்கை தான். அப்போ நான் இயற்கை அப்படிங்கிறது ஒன்று தானே. ஸோ இயற்கை இது நானும் சேர்ந்து தானே ஒரு சமுதாயம். ஸோ அப்போ அந்த மூணு விஷயம் ஒன்று அப்படிங்கிறப்ப வந்து ஒரு மரம், ஒரு ஆடு மாடு குட்டி அப்படிலாம் நம்ம எல்லாமே ஒன்று தானே. ஸோ அப்போ அதெல்லாம் அமைதியாக இருக்குது, அது எதை பற்றி யோசிக்காமல் அடுத்து என்ன போகிறோம், அடுத்து என்ன நடக்குமோ அப்படின்றத பற்றி யோசிக்காமல், ஸோ இப்போ நடக்க போகிறத பற்றி தான் நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ நமக்கு என்ன தேவை? புல் சாப்பிட்ணும். அப்போ நம்ம அதை மட்டும் தான் சாப்பிட்ணும். அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சிச்சுனாவே அது ஒரு மாதிரி பதட்டமாக மாறிடும். இப்போ மைண்ட் செட்டை வந்து இந்த எண்ணத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா ஒரே விஷயத்தை எடுத்துக்கோங்க, அந்த ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ 1 மில்லியன் அடிக்கணும் அப்படின்னா நான் என்ன பண்ணால் அடிக்கும் அப்படின்ற அந்த ஒரு தாட் எடுத்து அந்த விஷயத்தை முடிச்சதுக்கப்புறம் ஸோ அடுத்த ஒரு விஷயத்துக்கு போங்க. ஒரே நேரத்தில் மல்டிபிள் ஒர்க்கை பண்ண முடியும், பட் எல்லாராலையும் பண்ண முடியாது. ஸோ அந்த நேரத்தில் பண்ணுறப்ப வந்து ஓவர் திங்க் இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் எல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா ஒரு விஷயத்தை எடுத்துக்கோங்க, அந்த ஒரு விஷயமே உங்கள் லைஃபாக மாற்றிக்கங்க. ஓகேவா? ஸோ அப்போ வந்து எண்ணம் வந்து வராது. ஒருவேளை அதையும் தாண்டி உனக்கு அதிகமாக யோசனை வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக யோகா, மெடிடேஷன் இதெல்லாம் பண்ண ஆரம்பி, கண்டிப்பாக எல்லாமே மாறும். ஏன்னா சைலண்டாக இருக்கும்போது வந்து தாட்ஸ் வந்து வராது. ஸோ அதனால தான் மெடிடேஷன் இதெல்லாம் பண்ண சொல்கிறாங்க. ஸோ மென்டலி அது ரொம்ப உனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அவ்வளோதான். அடுத்து ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். ஸோ நான் தான் உங்கள் Ka6thick. So bye.